வாலாஜாபாத் ஒன்றியத்துட்பட்ட காரை கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் 600க்கும் மேற்பட்ட மனுக்களை பொதுமக்கள் ஆர்வமுடன் அளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட காரை ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேசன், வாலாஜாபாத் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்ணன், காஞ்சனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாலாஜாபாத் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு அவர்கள் தலைமையில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் RK Devendran சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்து பேசினார். தமிழக முதலமைச்சரின் சிறப்பான திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 15 அரசுத்துறை அலுவலர்கள் இங்கு வந்துள்ளனர். மக்களுக்கு தேவைகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளும் வகையில் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அரசு அலுவலகங்களை நீங்கள் தேடிச் செல்லும் நிலையை மாற்றி அரசு துறை அலுவலர்கள் உங்களை தேடி வரும் தமிழக முதலமைச்சர் உருவாக்கி தந்துள்ளார் என பேசினார். இந்த முகாமில் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்கள் ஏற்பாட்டில் காரை, சிறுவாக்கம், சிறுவள்ளூர், மேல்பொடவூர், 144 தண்டலம், ஈஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட 6 கிராமங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர் மணி, காரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா டில்லி பாபு, வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசுத்துறை அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முகாமில் துறை வாரியான 600க்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர்.